ஹிட்லர் ஹிட்லர் ஒரு சர்வாதிகாரி அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒட்டுமொத்த யூத இனத்தையும் அழிச்சது இந்த ஹிட்லர் தான். ஆனாலும் ஒட்டுமொத்த உலகமும் இந்த ஹிட்லரை வெறுக்க காரணம் என்ன? ஹிட்லர் மனித இனத்திற்கு செய்த மிகப்பெரிய துரோகம் என்ன? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் சேஷு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஹிட்லர் ஜெர்மனுடைய சர்வாதிகாரியாக தன்னை அறிவிச்சுக்கிறார். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட அறுபது லட்சம் யூத மக்களை கொன்னதுக்கு பிறகும் விஞ்ஞான ஆராய்ச்சிகள் அப்படின்ற பேரில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களை துன்புறுத்தப்பட்டு கொலை செய்திருக்கிறார். அது எப்படியெல்லாம் துன்புறுத்தினாங்க அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஹிட்லருடைய படைகள் மூலம் கைது செய்யப்பட்ட கைதிகளை வச்சு தான் இந்த ஆராய்ச்சிகள் வந்து நடந்திருக்கு. முதல்ல பார்க்க போகிறது வந்து குளிர் பரிசோதனை. அதாவது மைனஸ் இருபது டிகிரி வரைக்கும் ஒரு அறையில் ஐஸ் கட்டிகள் நிரப்பப்பட்டு அந்த அறையில் ஏகப்பட்ட கைதிகளை வந்து அடைச்சி வச்சிருவாங்க. இப்படி அடைச்சி வைக்கும்போது அந்த கைதிகளை வந்து அந்த குளிரை வந்து எவ்வளோ நேரம் தாங்குறாங்க அப்படின்றத லைவாகவே மானிட்டர் பண்ணுவாங்க. இந்த சோதனையில் பல்லாயிரக்கணக்கான பேர் ஒரு நாள்லேயே இறந்து போனாங்க. இந்த சோதனை எதுக்காக அப்படின்னா, ஹிட்லருடைய படைகள் வந்து ரஷ்யாவை தாக்கணும் அப்படின்னா அந்த பனி மலைகளை தாண்டி போகணும். அப்படி பனி பெருத்தங்களை தாண்டி போகிறதுக்கான ஒரு முதற்கட்ட ஆய்வாக தான் இந்த ஆராய்ச்சியை பண்ணாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தடுப்பூசி பரிசோதனை. கைது செய்யப்பட்ட கைதிகளுக்கு பல்வேறு விதமான ஊசிகள் போடப்பட்டது. டைஃபாய்டு, மலேரியா, டியூபர்குலோசிஸ் இந்த மாதிரியான கிருமிகளை ஊசி மூலியமாக செலுத்துனாங்க. இப்படி செலுத்தி இந்த கிருமிகள் வந்து அவர்களுடைய உடலில் வந்து எப்படி ரியாக்ட் ஆகுது, அதுக்கு அவங்க எத்தனை நாள் வரைக்கும் சர்வே பண்ணுறாங்க அப்படின்றதையும் மானிட்டர் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மருந்துக்கு உண்டான மாற்று மருந்தையும் அதே கைதிகளோட உடல்லையுமே இவங்க செலுத்தி அது எப்படி ரியாக்ட் ஆகுன்றதை லைவாகவே பார்த்தாங்க. இதனாலேயே ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த இடத்துல இறந்து போனாங்க. அடுத்து நாம் பார்க்க போகிற ஆராய்ச்சி வந்து காற்றழுத்த பரிசோதனை. இது எதுக்காக அப்படின்னா, விமானிகள் வந்து உயரமாக பறக்கும்பொழுது எந்த அளவில் அவங்களுடைய அந்த காற்று அழுத்தம் பாதிக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஒரு ஆராய்ச்சியை பண்ணாங்க. எப்படி பண்ணாங்க அப்படின்னா, ஒரு காற்று குறைந்த அறையில் நிறைய மக்களை அடைச்சி போட்டாங்க. இப்படி நிறைய பேர் அடைச்சி போடும்போது நிறைய பேர் மூச்சு திணறி அவங்க எவ்வளோ நேரத்தில் இறந்து போகிறாங்க அப்படின்றதையே ஆராய்ச்சி பண்ணாங்க. எவ்வளோ நேரம் அந்த உயிரை வச்சு அவங்க தாக்கு பிடிக்கிறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஆராய்ச்சி பண்ணாங்க. ஒரு சில வினாடிகள்லேயே நூற்றுக்கணக்கான பேர் வந்து இந்த ஆராய்ச்சியில் இறந்து போனாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து இனப்பெருக்க கட்டுப்பாடு. ஹிட்லருக்கு வந்து ஜெர்மன் ஆரிய இனங்கள் மட்டும்தான் பிடிக்கும். ஏன்னா ஹிட்லர் வந்து ஒரு இனவெறியன். அதுக்காக என்ன பண்ணான் அப்படின்னா, நிறைய பெண்களை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து பல விதங்கள்லையும் வந்து கருத்தடை செஞ்சான். அதாவது பெண்களுக்கு லேசர் மூலியமாக கருத்தடை செய்யப்பட்டது. ரொம்ப பயங்கரமான ரேடியேஷன்ஸ் மூலயமா அவங்க வயிற்றுக்குள்ளே செலுத்தி அந்த கரு இருக்கு இல்லையா, கருவறை, அந்த கருவறையை வந்து அழிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண்களுக்குமே வந்து அறுவை சிகிச்சைன்ற பேரில் அனஸ்தீசியா கொடுக்காமலேயே கருத்தடை பண்ணாங்க. எதனால் எப்படின்னா, இந்த ஹிட்லரை பொறுத்த வரைக்கும் வந்து யாருக்கெல்லாம் அந்த முடி ப்ரௌனாக இருக்கோ அவங்க தான் ஜெர்மன். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கண்கள் கருவிழி இருக்கு இல்லையா, அது வந்து நீல நிறமாக இருக்கணும், தோல் வெள்ளையாக இருக்கணும். இதுதான் வந்து ஜெர்மன் ஆரிய இனம். இவங்க மட்டும்தான் உயர்வான ஒரு இனமாக ஹிட்லர் நினச்சான். அதனால தான் மற்ற இனங்களை வந்து அழிக்கணும் அப்படின்றதுக்காக இப்படி ஒரு வேலையை பண்ணான். இதனாலேயே இந்த ரேடியேஷனாலையும் இந்த வலினாலையுமே பல பெண்கள் வந்து துடி துடிச்சு இறந்து போனாங்க. அதுக்கப்புறமா செயற்கையான காயங்களை வந்து கைதி மேலே உருவாக்குனாங்க. எப்படி செயற்கையாக ஒரு காயங்களை உருவாக்கி அதில் வெடி மருந்து, கிருமி கலந்த தண்ணீர், தூசுகள் இதெல்லாம் வந்து அப்ளை பண்ணாங்க. இப்படி அப்ளை பண்ணி அந்த உடல் வந்து எவ்வளோ நேரமாக அதை தாங்குது அப்படின்றத மானிட்டர் பண்ணாங்க. இது எதுக்காகனா, ஒரு இராணுவ வீரர் வந்து குண்டடிப்பட்டு ஒரு இடத்துல கிடக்கிறாரு அப்படின்னா அவர் உடல் வந்து எப்படி ரியாக்ட் ஆகும், எவ்வளோ நேரம் அவரால் சர்வே பண்ண முடியும்ன்ற தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஒரு வேலையை பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய கைதிகளுக்கு வந்து அவங்களுக்கு தெரியாமலே அவங்களுடைய உணவில் வந்து விஷம் கலக்கப்பட்டது. இப்படி கலக்கிறது மூலியமா அந்த விஷம் அவங்க உடலில் போய் எவ்வளோ நேரம் கழித்து அவங்க இறந்து போகிறாங்க அப்படின்றத மானிட்டர் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறையா அவர்களுக்கு பிடிக்காத கைதிகளுக்கு வந்து நேரடியாக சயனைடு கொடுத்தாங்க. ஒரு சயனைடு வந்து ஒரு மனிதனுடைய உடலில் எவ்வளோ நேரத்தில் வேலை செய்யுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஒரு கொடூரமான ஆராய்ச்சியை பண்ணாங்க. அப்போ இருந்த காலகட்டங்களில் வந்து இந்த சயனைடுடைய சுவையை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி எல்லா விஞ்ஞானிகளுக்கும் வந்து ஆர்வம் இருந்தது. அதனால இந்த கைதிகளுக்கு நாக்கின் வழியாக அந்த சயனைடை கொடுத்து அதோட சுவையை தெரிஞ்சுக்கிறதுக்காக நினச்சாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த சுவையை அவங்க உணர்றதுக்கு முன்னாலேயே வந்து அவங்க உயிரை அவங்களை விட்டு பிரிஞ்சுட்டு. அடுத்ததாக மரபணு பரிசோதனை. அதாவது மரபணு பரிசோதனைனா என்னென்னா, டாக்டர் ஜான் மேங்லி அப்படின்ற ஒரு ஆள் என்ன பண்ணார்னா, இரட்டையர்களாக இருக்கக்கூடியவங்களை வந்து தனியாக பிரித்தார். அவங்களை பிரித்து அந்த இரட்டையர்களுக்கு வந்து அவர் கண்டுபிடிச்ச ஊசி மருந்துகளை செலுத்தினார். இது மூலியமாக ஒருத்தருடைய உடலில் செலுத்தப்படுகிற ஊசி வந்து இன்னொருத்தருக்கு எப்படி ரியாக்ட் ஆகுது அப்படின்றத கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு நினச்சார். ஒருவேளை ஒருவர் இறந்து விட்டாலும் இன்னொருத்தரை இவரே கொலை செஞ்சு அந்த உடலை வச்சு ஆராய்ச்சியும் செஞ்சுட்டு இருந்தார். இதை விட இன்னும் அட்வான்ஸாக போய் இரட்டையர்களாக இருந்தால் அதில் ஒருத்தருக்கு வந்து அனஸ்தீசியா கொடுக்காமலே அறுவை சிகிச்சைகள் செய்து பார்த்தாரு. அப்படி கொடுக்கும்போது இன்னொருத்தருடைய உடல் எப்படி ரியாக்ட் ஆகுது அப்படின்றதையும் அவர் மானிட்டர் பண்ணார். ஆக கடைசியாக இந்த ஹிட்லர் இறந்து போகிறதுக்கு பின்னாடி இந்த கொடுமைகள் எல்லாமே வந்து வெட்ட வெளிச்சத்துக்கு வருது. அந்த ஆராய்ச்சிகள் செய்த விஞ்ஞானிகள், மருத்துவர்கள் எல்லாரையுமே வந்து கைது செஞ்சாங்க. அதில் நிறைய பேருக்கு வந்து மரண தண்டனை கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் உலகம் முழுக்க நியூமர் பெர்ச் கோடு அப்படின்ற ஒரு விஷயத்தை அறிமுகப்படுத்தினாங்க. இந்த நியூமர் பெர்ச் கோடு அப்படின்னா எந்த ஒரு ஆராய்ச்சியும் வந்து மனிதர்களை வைத்து செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அவர்கள் வந்து உலகளாவிய குற்றமாக அறிவிக்கப்பட்டு உடனடியாக அவருக்கு வந்து மரண தண்டனை விதிக்கப்படும் அப்படின்றதான் ரூல். இப்படி ஒரு விஷயம் வர்றதுக்கு வந்து இந்த ஆராய்ச்சிகள் வந்து ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த டாக்டர் ஜான் மேங்லி அப்படின்ற நபரை வந்து ரஷ்ய அரசாங்கம் வந்து மரண தண்டனை கொடுத்து கொலை செய்தாங்க. ஹிட்லர் இறந்ததுக்கு பின்னாடி இது போல் இனிமேல் இன்னொரு ஒருத்தன் பிறக்கக்கூடாது அப்படின்னு உலகத்தில் உள்ள எல்லாருமே நினச்சாங்க. ஹிட்லரோட மோசமான ஒருத்தன் பிறந்திருந்தான். அவன் யாருன்னு தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோ நம்ம அவனை வச்சு போடலாம்.
இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.